வளர்ப்பு ஆட்டை கேட்டு சென்ற பெண்களை தகாத வார்த்தைகளால் பேசிய திமுக பிரமுகர், விபரீத முடிவெடுத்த பெண், விசாரணையில் அதிர்ச்சி, விவரம் என்ன? சென்னை எண்ணூர் ராமமூர்த்தி நகர் பகுதியில் வசித்து வருபவர் பூங்கொடி. இவர் சொந்தமாக வீட்டில் ஆடுகளை வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இப்படியான சூழலில் இவர் வளர்த்து வந்த ஆட்டை இவரது தங்கைக்கு கொடுத்துள்ளார். அவரது தங்கைக்கு கொடுத்த ஆடு கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் காணாமல் போனது. காணாமல் போன ஆடு போலவே அதே பகுதியில் சுரேஷ் என்பவர் கொட்டகையில் ஒரு ஆடு இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த ஆட்டை அடையாளம் கண்ட பூங்கொடி மற்றும் அவரது தங்கை இருவரும் சுரேஷின் வீட்டிற்கு சென்று ஆடு தங்களுடையது என கேட்டுள்ளனர். அப்போது சுரேஷ் இந்த ஆடு அவர் வளர்த்து வந்தது என்றும் ஆறு மாதத்திற்கு முன்னால் காணாமல் போனது என்றும் கூறியுள்ளார். மேலும் ஒரு கட்டத்தில் பூங்கொடி மற்றும் அவருடைய தங்கையுடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது பூங்கொடியை பிடித்து அடித்து சுரேஷ் தாக்கி கீழே தள்ளியதாக கூறப்படுகிறது. இதில் அவமானம் தாங்காத பூங்கொடி வீட்டிற்கு சென்று தனது உயிரை மாய்த்து கொண்டார். இந்த தகவலானது எண்ணூர் போலீசாருக்கு அளிக்கப்படவே சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பூங்கொடியின் பிரேதத்தை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பூங்கொடியின் இறப்பு குறித்து அவரது மகன் சதீஷ் கூறும்போது சுரேஷ் அடித்ததால் தான் தனது தாய் விபரீத முடிவு எடுத்ததாக கூறியுள்ளார். மேலும் சுரேஷும் அவரது அண்ணன் ரமேஷும் தனது தாயை தகாத வார்த்தைகளால் ஆபாசமாக திட்டியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனையடுத்து எண்ணூர் போலீசார் தற்போது ஆபாசமாக பேசிய ரமேஷிடம் விசாரணை செய்து வரும் நிலையில் சுரேஷை தேடி வருகின்றனர். இதில் குற்றம் சாட்டப்பட்டவர் திமுக பிரமுகர் என கூறப்படுகிறது.